இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் அதற்கு இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நவராத்திரி பெருவிழாவில் இங்கு நல்லதொரு வாய்ப்பினை முதல் நாளில் எங்களுக்கு வழங்கி எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கு முரிய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சீகர்பாபு அண்ணா அவர்களுக்கும் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கீர்த்தனா இசைக்குழு சார்பாக தெரிவித்துக் கொண்டு முதற் பாடலாக விநாயகர் பாடலுடன் ஆரம்பிக்கிறோம்

We're gonna

కాష్లునమళిసదిühren కిలుతసి من డిలు కిలురులు ఓయో ఠకా ంిలుదిదిలుట్ కిలు factualి Hoe కుల్ెబు ద్లుసి pixels. కిలునమళుదాద్ి consume జా్లు கைத்தப்பி எங்களை பாராட்டி உற்சாகப்படுத்திய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பாடகி அமிர்தா அவர்களையும் ஜானகி ஜானகி பாலா அவர்களையும் அன்பு தம்பி பின்னணி பாடகர் முகேஷ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறார்